வணக்கம் சார் என் பேர் ராஜேஷ்குமார் பத்து வருஷமாக ஒரு வீட்டில் குடியிருக்கோம் ஹவுஸ் ஓனர் மூணு வருஷத்துக்கு முன்னாடி டெத் ஆகிட்டார் அவங்க பொண்ணுக்கிட்ட நாங்கள் மெயின்டென் பண்ணுறோம் அவங்க பொண்ணுக்கிட்ட தான் வாடகை கட்டிக்கிட்டு வந்துகிட்ருக்கோம் இல்லைகள் பசங்கள் யாருன்னு தெரியல அவங்க வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரொம்ப அம்மாவை எண்ணில் எல்லாமே கஷ்டப்படுத்தினாங்க அது நடவடிக்கை நாங்கள் பூந்தமல்லி ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல ஒரு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் மூவ் பண்ணப்போ ஒரு ரெண்டு மூணு நாளில் என்னை ரிமான் பண்ணாங்க என் அம்மாவை ரிமாண்ட் என்னை ரிமாண்ட் பண்ணிவிட்டு என் அம்மாவை அடிச்சிருக்காங்க அடிச்சுட்டு ஆறு பேர் சேர்ந்து அடித்து அவங்கள கஷ்டப்படுத்தி ஓனி மூட்டையிலலாம் கட்டி வாயிலெல்லாம் பேண்டேஜெலாம் ஒட்டியிருக்காங்க இதெல்லாம் போலீஸ் இந்த பக்கத்துலேயே ஆனந்தகுமார் என்ற எஸ்ஐ ஒருத்தர் நின்று பார்த்துருந்திருக்காரு இதுக்கெல்லாம் அவதூறுவான ஒரு விஷயத்துக்கு அவர் ஏன் இவ்வளோ பாவ செயல் செயல்பட்டார் எனக்கு தெரியல எங்கள் பொருள் எங்கள் வாழ்வாதாரம் எல்லாமே என் கேமரா எங்கள் நகை எங்கள் கேஸு எங்கள் துணி மணி எல்லாமே கொண்டு போய் வச்சுருக்காங்க இதுக்கு எந்த பதிலும் எந்த ஒரு ம பதிலுமே கிடையாது அவங்க போலீஸ் கிட்ட போனாலும் எந்த ஒரு விஷயமும் கோர்ட்டில் பார்த்துக்குங்கன்ற மாதிரி திமுறாக தான் பேசுகிறாங்க எங்கே போய் சொன்னாலும் நாங்கள் தான் ஆக்ஷன் எடுக்கணும் எந்த ஒரு ஆஃபீஸில் போனாலும் நாங்க தான் பண்ணணும் நடவடிக்கை எடுக்கணும்ன்ற மாதிரி மிரட்டுறாங்க இதுவரையும் எங்களுக்கு எந்த பதிலுமே கிடைக்கல எதுக்காக எந்த ஒரு செயல் நடக்குது எனக்கு தெரியல சார் உங்களை எதுக்கு எதுக்கு ரிமாண்ட் பண்ணாங்க என்ன சார் என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க சார் நான் எதுவுமே பெருசாக எதுவுமே பண்ணல கேட்டு அம்மாவை அடிச்சுருக்காங்கன்ட்டு ஒரு கோபத்தில் கேட் ஓப்பன் பண்ணேன் அது தவிர எனக்கு எந்த ஒரு தவறுமே இல்லை சார் இதை வச்சு அவங்க காலையில் என்ன நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு போகிறேன் ஆறரை மணிக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க பேசணுன்னு தான் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு பேசணுன்னு தான் கூப்பிட்டு போனாங்க அப்படியே உட்கார வச்சு என்னை விசாரித்தாங்க எங்கடா வேலை செய்கிறேன்ட்டு கேட்டாங்க நான் மீடியாவில் வேலை செய்கிறேன்ற மாதிரி சொன்னேன் அதுக்கப்புறம் கீழே ஒக்காரா மீடியா என்ன பெரிய மைராடாண்டி ஆனந்தகுமார் எஸ்ஐதான் சொன்னார் அதுக்கப்புறம் நான் என்னை ரிமாண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அன்னைக்கு ஈவினிங்கே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க எனக்கு வீட்டில் தகவல் சொல் சொல்லுங்க சார்னு சொன்னேன் எதுவுமே சொல்லலை வீட்லேயும் இந்த நாலு நாளுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்லேயே த தகவல் தெரிஞ்சோம் தெரிவிச்சாங்க புகார் கொடுத்துருக்கோம் சார் இதுக்கப்புறம் என்ன ஆக்சன் எடுப்பாங்கன்னு தெரியல இப்போதான் நாங்கள்